தகவல். ஸோ காலி இடங்கள் ஆல்ரெடி பற்றி நம்ம இந்த காலியிடங்களை பற்றி தொடர்ந்து நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலோட சர்வே பற்றியும், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நியூஸ் சேனல் சொன்னது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த தகவல் அடிப்படையில் நம்ம வந்து இதை பற்றின தகவல் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் காலியிடங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காலி எண்ணிக்கை வந்து பத்தாயிரமாக அதிகரித்தல் அப்படின்னு தேர்வுகள் கோரிக்கையாக வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்து அதிகமாக கோரிக்கைகளை வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, பத்தாயிரம் காலிப்பணிகள் வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி சில்லற காலிப்பணியிடங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ டென்டேட்டிவாக வந்து ஃபஸ்ட்டு லாஸ்ட் இயர் கொடுத்தது. இப்போ ரிவைஸ் பண்ணி விட்டதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நோட்டிஃபிகேஷனில் இருந்துச்சோ அந்த காலிப்பணிடங்கள் தான் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் நிதி அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் கடை காலிப்பணிடங்கள் உயர்த்தப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான கோரிக்கைகளை வந்து வைத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது செகண்ட் அடம்பன் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வர வாய்ப்புகள் வந்து இருக்குது நம்மளுக்கு. இப்போ இந்த காலிப்பணிகளுக்கு எண்ணிக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தாயிரம் ஆக அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வந்து இந்த வேக்கண்டுக்கு வந்து போஸ்டிங் போடாமல் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்பிட்வீன் பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஓகேவா, டூ தௌசண்ட் செவன்டீனில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் இயர் வந்து லாஸ்ட் இயர் பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் போட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ போட்ட போதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி சில்லற போஸ்டிங் பார்க்க போட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுலையுமே வந்து போஸ்டிங் போட்டாங்க ஃபுல்லாக. ஸோ இப்போ அதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஆறாயிரம் ஏழாயிரம் போஸ்டிங் பக்கம் பிஜிடிஆர்பிக்கு போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படின்ற பட்சத்தில் இந்த யூஜிடிஆர்பி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு ஒரு முந்நூற்றி அறுபது அப்படின்றது வந்து எந்த தேர்வாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெம்பரவரி டீச்சராக வந்து போட்டு வச்சுருக்காங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் வந்து காலியிடங்களை வந்து பத்தாயிரம் அதிக அதிகரித்தல் அப்படின்றதுக்காக எல்லாருமே இதுக்கு வந்து கோரிக்கை ஆயிரம் அதிகரிக்காமல் பத்தாயிரமாக வந்து அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட பத்தாயிரம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். அது மாதிரி வந்து நம்மளுக்கு செய் செய்தார்கள்லாம் அப்படின்னா வாய்ப்புகள் வந்து நிறைய பேருக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நாற்பதாயிரம் பேர் தான் வந்து இதில் வந்து எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், எக்ஸாம் எழுதியிருக்கோம். அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஓரளவு மார்க் வாங்கினவங்க எல்லாமே கண்டிப்பாக இதில் வந்து செலக்ட் ஆகுங்க. சரிங்களா? ஸோ அதனால் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதற்கான கோரிக்கைகளை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான சொல்யூஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ செகண்ட் அடமன் நோட்டிஃபிகேஷன் வந்து மிக விரைவில் கண்டிப்பாக வரும். ஆனால் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிசமாக அவங்க ஏற்றுறாங்களோ இல்லை எப்படி ஏற்றுறாங்க, பல்காக ஏற்றுறாங்களா அப்படின்றது தெரியல. இந்த நிதி நிதி பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமௌண்ட் பேஸ் பண்ணி தான் அவங்களோட சூழ்நிலை பொறுத்து அவங்க ஏற்றுவாங்க. பட் இருந்தாலும் நம்மளோட கோரிக்கைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன், நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். அதனால் ஸோ நீங்களும் வந்து உங்களை சார்ந்த வந்து என்னென்ன கோரிக்கைகள் உங்களால் கொடுக்க முடியுமோ அதனால் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு டைம், ஓகேங்களா? இது வந்து ஒரு கரெக்டான டைம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வந்து மிக விரைவில் வந்து வரப்போகுது. அது மார்ச் ஃபிஃப்டீன்குள்ளே வரப்போகுது அப்படின்றது டிஆர்பி வந்து அவங்க டோ ஹெல்ப்லைன் நம்பரில் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிட்வீன் கேப்பில் வந்து நீங்கள் உங்களோட கோரிக்கையை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த ஒரு தகவலுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருந்தாலும் ஒரு இன்ஃபர்மேட்டிவாக ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்றத உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ அதனால் வந்து நீங்களும் உங்களோட கோரிக்கைகளை கொடுங்க. உங்களை சார்ந்த மற்ற கேண்டிடேட்ஸும் இதை ஷேர் பண்ணி ஸோ அவங்கள்ட்டையும் வந்து கோரிக்கைகளை கொடுக்க சொல்லுங்கள். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் எக்ஸாம் எழுதுங்க. நாற்பதாயிரம் பேருக்கு வந்து நீங்கள் கோரிக்கை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக நல்லது வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் வந்து நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.